கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
என்னெல்லாம் ஷார்ட்ஸ் இருக்குது, அது எப்படிலாம் பயன்படுத்தலாங்கிறத டைப்ஸ் ஆஃப் ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்தோம். இன்னும் ஷார்ட்ஸை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு குழப்பம் இருக்கா? கவலை விடுங்க, ஒரு சிம்பிள் சொல்யூஷன் இருக்குது. என்னென்னா, எவ்வளவுங்கிற கேள்வி கேட்கணும். உங்கள் சப்ஜெக்ட்டுக்கும் கேமராக்கும் நடுவில் எவ்வளவு தூரங்கிற கேள்வியோ, அல்லது உங்கள் சப்ஜெக்டை ஃப்ரேமில் எவ்வளவு காட்ட போகிறேன் அப்படிங்கிற கேள்வியோ கேட்கணும். இது துணை கேள்வியாக எதனால் அப்படிங்கிற கேள்வியும் நீங்கள் கேட்கணும். இதே மாதிரி ஃப்ரேமிங்க்கு ஒரு கேள்வி இருக்கணும் இல்லையா? அதுதான் யார் அப்படிங்கிற கேள்வி. இதை வச்சு எப்படி ஃபைண்ட் பண்ண போகிறோன்னு கேட்குறீங்களா? உங்கள் ஃப்ரேமில் யார் இருக்கா? உங்கள் ஃப்ரேமில் யார் யாரெல்லாம் இருக்கா? உங்கள் ஃப்ரேமில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் யார் கூட பேசிக்கிட்டு இருக்கா? அவ்வளோதாங்க ஃப்ரேமிங். ரொம்ப simple. Single shot, medium shot, close up, clean single, dirty single, எதுவாக வேணாலும் சிங்கிள் ஷாட் அமைக்கலாம். சிங்கிள் ஷாட்டை நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்களா? அப்போ நீங்கள் ரொம்பவே கவனமாக இருங்க. சிங்கிள் ஷாட் ரொம்பவே பவர்ஃபுல்லான ஷாட். எப்படின்னு கேட்குறீங்களா? உங்கள் ஃப்ரேம் முழுக்க உங்கள் சப்ஜெக்ட் மட்டும்தான் நிறைஞ்சிருக்காரு. அப்போது ஆடியன்ஸோட கவனம் ஃபுல்லாக உங்கள் சப்ஜெக்ட் மேலே மட்டும்தான் இருக்கும். உங்கள் சப்ஜெக்டோட ஆக்ஷன் ரியாக்ஷன் எதுவாக இருந்தாலும் ஆடியன்ஸால் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்கள் சப்ஜெக்டோட கோபமோ பயமோ துக்கமோ அழுகையோ எந்த உணர்வாக இருந்தாலும் அதை ஆடியன்ஸ் கிட்ட நெருக்கமாக கொண்டு போகிறதுக்கு இந்த சிங்கிள் ஷாட் பயன்படும். Two shot. உங்கள் ஃப்ரேமில் ரெண்டு சப்ஜெக்ட் இருக்காங்க, ரெண்டு பேருமே கவனத்தில் இருக்காங்க. ரெண்டு பேருக்கு உண்டான ரிலேஷன்ஷிப் என்னங்கிறத தான் இந்த டூ ஷாட் பேசுது. அவங்க ரெண்டு பேரும் நண்பர்களாவோ காதலன் காதலிகளாவோ எதிரிகளாவோ யாரை வேணுமாலும் இருக்கலாம். ட்வின்ஸாக இருந்தால் ரெண்டு பேரையும் ஒரே ஃப்ரேமில் பார்க்க படு சுவாரஸ்யமாக இருக்கு இல்லையா? மீடியம் ஷாட்களில் மட்டும் டூ ஷாட் எடுக்கப்படுறதில்ல. இந்த டூ ஷாட் உங்களோட ஃப்ரேமை ரெண்டாக டிவைட் பண்ணுது. இது ஒரு பேலன்ஸ்டான கம்போசிஷனை உங்கள் ஃப்ரேமுக்கு கொடுக்குது. டூ ஷாட்டில் பேலன்ஸ்டு கம்போசிஷன் கொடுக்கணுன்னு எந்த கட்டாயமும் கிடையாது. த்ரீ ஷாட். உங்கள் ஃப்ரேமில் மூணு சப்ஜெக்ட் இருக்காங்க. மூணு சப்ஜெக்டையும் ஒரு முக்கோணத்தின் மூலியமாக இணைக்கிறோம். இணைச்சி அவங்களுக்கு உண்டான ரிலேஷன்ஷிப் என்னன்னு காட்டுறோம். இந்த முக்கோணத்தை நேரான ஒரு முக்கோணமாகவோ அல்லது தலைகீழான ஒரு முக்கோணமாகவோ நம்ம உருவாக்குறோம். முக்கோணமாக உங்கள் ஷாட்டை கம்போஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் சப்ஜெக்டை ஒருவர் பின் ஒருவராகவோ அல்லது நேர் வரிசையில் கூட நிறுத்தி நம்ம கம்போஸ் பண்ணலாம். இதை நம்ம கம்போசிஷனில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி டூ ஷாட் எப்படி உங்கள் ஃப்ரேமை ரெண்டாக டிவைட் பண்ணுதோ அதே மாதிரி த்ரீ ஷாட் மூணாக டிவைட் பண்ணுது. டூ ஷாட்டுக்கு எப்படி ரெண்டு சப்ஜெக்ட் உங்கள் ஃப்ரேமோட வெயிட்டேஜ் எடுத்துக்கிறாங்களோ அதே மாதிரி தான் த்ரீ ஷாட்டும் உங்கள் ஃப்ரேமை மூணாக டிவைட் பண்ணி வெயிட்டேஜ் எடுத்துக்கிறாங்க. உங்கள் சப்ஜெக்ட் மூணு பேரையும் ஃப்ரேமில் ஒரே இடங்கள்லையோ அல்லது வெவ்வேறு இடங்கள்லையோ நிறுத்தி அலைன் பண்ணுறதன் மூலிமா உங்கள் ஃப்ரேமை பேலன்ஸ்டாக வைக்க முடியும். எண்ணிக்கையின் அடிப்படையில் தான் ஃப்ரேமிங் முடிவு செய்யப்படுது. சிங்கிள் ஷாட் டூ ஷாட்டாவோ, டூ ஷாட் த்ரீ ஷாட்டாவோ எந்த ஷாட் எதாக வேணாலும் மாறலாம். அப்படி ஒரு ஷாட் இன்னொரு ஷாட்டாக மாறுறது ஆடியன்ஸ்க்கு இன்னும் சுவாரஸ்யத்தை கூட்டும்.
ஞாபகம் அதுதான் உன் வியாதியே. சில விஷயங்களை மறக்கிறது நல்லது நந்து.
நாமளா போனா அப்படிதான் அடிமாட்டு வேலை சொல்லுவாங்க.
ஓவர் the shoulder shot அதோட ஷார்ட் ஃபார்ம் தான் இந்த ஓடிஎஸ். பெரும்பாலும் கான்வர்சேஷன் காட்சிகளுக்கு இந்த ஓடிஎஸ் அமைக்கப்படுது.
ஞாபகம் இருக்குங்களா?
உங்கள் சப்ஜெக்ட் யார் கூட பேசிக்கிட்டு இருக்காங்கங்கிறத காட்டுறதுக்காக இந்த ஓடிஎஸ் அமைக்கப்படுது.
பார்த்த மாதிரி இருக்கு. உங்க தேர்தல் வாக்குறுதி.
இந்த ஓடிஎஸ் உங்கள் ரெண்டு சப்ஜெக்டில் ஒருத்தரோட முதுகுக்கு பின்னாடி அமைக்கப்படுது. பக்கவாட்டிலும் கூட இது அமைக்கப்படுது.
படிப்பை மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம்.
இந்த ஓடிஎஸை வடிவமைக்க ஒன் எயிட்டி டிகிரி ரூல் தெரியறது ரொம்ப அவசியமாக இருக்கு. இந்த ஓடிஎஸ் கான்வர்சேஷன் காட்சிகளுக்காக மட்டுமே பயன்படுறதில்ல. உங்கள் சப்ஜெக்ட் யாரை எதிர்கொள்கிறாங்கங்கிறத காட்டுறதுக்காகவோ சண்டை காட்சிகள்லையோ கூட இந்த ஓடிஎஸை பயன்படுத்த முடியும்.
வாங்க துரை வாங்க. காலையில கடைக்கார விட்டு சந்தில நின்னுட்டு மீசிய ஒதுக்குனீங்களாமே, மைனர் ஆயிட்டீங்களோ?
பாயிண்ட் ஆஃப் வியூ ஷாட் ஃப்ரேமிங்கில் ஒரு ஸ்பெஷல் ஷாட் இருக்குன்னா அதுதான் இந்த point of view shot. Point of view shot ரெண்டு வகையில் அமைக்கப்படுது. ஒன்று நேரடி point of view shot, bike பயணம், டோர் கதவு லென்ஸ் வழியாக பார்க்குறதோ, துப்பாக்கி கிராஸ் ஹேர் வழியாக குறி வைக்கிறதோ, அல்லது எக்ஸ்ரே கிளாஸ், ரோபோவோட பார்வை, ஈயோட பார்வை, எலியோட பார்வை இப்படின்னு பல விதங்களில் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ ஷாட் அமைக்கப்படுது. இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ ஷாட்டை ஸ்பெஷல் ஷாட்டுன்னு சொல்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்னென்னா மற்ற ஷாட் வழியாக ஆடியன்ஸ்க்கு நெருக்கமாக கதை சொல்ல முடியும். இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ ஷாட் மட்டும்தான் ஆடியன்ஸை கதைக்குள்ளார இழுத்துட்டு வந்து உங்கள் சப்ஜெக்டில் ஒருத்தராகவே உணர வைக்க முடியும். பதட்டமோ பயமோ வேறு எந்த உணர்வாக இருந்தாலும் ஆடியன்ஸை ரொம்ப நெருக்கத்தில் உணர வைக்கிறதுக்கு இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ பயன்படும்.
நான் இதுக்கு நூறு மனுஷங்களோட அழிக்கிற சக்தியை கொடுத்துருக்கேன்.
இப்போ நாங்க உள்ள போப் போறோம்.
சப்ஜெக்டோட கண் பார்வையிலேருந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ எடுக்கப்படுது. இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ என்னென்னா மற்ற நார்மலான ஷாட்ஸ். இந்த ராட்சசன் காட்சி பாருங்கள், போலீஸோட வியூவிலேருந்து கணக்குவாதியாருக்கான காட்சி தான் மற்ற நார்மலான பாயிண்ட் ஆஃப் வியூ ஷாட்.
அண்ணே, இந்த பணம் வேண்டாண்ணே அப்படின்னு.
ஃப்ரேமிங்கில் முக்கியமான விஷயம்.
Baba counting one two three four five six seven eight nine.
Three ஷாட்டுக்கு மேலேயும் ஃப்ரேமிங் அமைக்கப்படுது. ஆனால் உங்கள் சப்ஜெக்ட் மேலே இருக்கக்கூடிய கான்சன்ட்ரேஷன் அதில் குறையும். உங்கள் சப்ஜெக்டை அதில் தனித்து காட்டுறதுக்கு அவர் போட்டிருக்கக்கூடிய காஸ்டியூமோ பேக்ரவுண்டோ மற்ற ப்ராப்பர்ட்டியோ தேவைப்படுது. அதனால் அந்த ஷாட்டுகளை நம்ம க்ரௌட் ஷாட்டுன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் கேமரா ஆங்கிள்ஸ் பற்றி பார்ப்போம்.